வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். மழை நிவாரணமாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. இயல்பு நிலைக்கு திரும்பும் புதுவை, மழைநீரை வெளியேற்றும் பணியில் ஊழியர்கள். வெள்ளத்தில் அடித்துச் சென்ற ஓட்டுநர், இதுவரை மழைக்கு ஆறு பேர் உயிரிழப்பு. மின்சாரம் வழங்குவதில் தாமதம் ஏன், மின்துறை விளக்கம். இனி விரிவான செய்திகள். மழை நிவாரணமாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் புதுவையில் வரலாறு காணாத மழை பெய்துள்ளதாகவும் இதுவரை நாற்பத்தி எட்டு புள்ளி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருந்ததாகவும் அவர் கூறினார். நிவாரண நடவடிக்கையை அரசு துரிதமாக எடுத்து வருவதாக தெரிவித்த அவர், மக்கள் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனைத்து துறைகளும் சிறந்த முறையில் பணியாற்றி உள்ளதாகவும் கூறினார். அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க முடிவு செய்துள்ளதாகவும் பயிர் சேதம் பத்தாயிரம் ரூபாய் என்று வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். ஹெக்டேருக்கு முப்பதாயிரம் வழங்க முடிவு செய்து உயிரிழந்த மாடுகளுக்கு நாற்பதாயிரமும் கிடாரி கன்றுகளுக்கு இருபதாயிரம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் என்றார். மீனவர்கள் சேதமடைந்த படகுகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்த அவர், சேதமடைந்த கூரை வீடுகளுக்கு இருபதாயிரம் ரூபாயும் குறைவாக சேதமடைந்த வீடுகளுக்கு பத்தாயிரமும் வழங்கப்படும் என்றார். இருநூற்றி பத்து கோடி ரூபாய் நிவாரணத்திற்கு செலவாகும் என்று குறிப்பிட்ட அவர், தென்பெண்ணை ஆறு வீடூர் அணை திறப்பின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டு உணவு வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். நகர பகுதிகளில் தொண்ணூறு சதவிகித மின்சாரம் கொடுக்கப்பட்டு விட்டதாகவும் நூறு கோடிக்கு பழுது ஏற்பட்டுள்ளதாக தலைமை செயலர் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும் மத்திய குழு வந்து சேதங்களை பார்வையிட இங்கிருந்து கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் அவர் கூறினார். புதுச்சேரி இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். கடுமழையால் பாதிக்கப்பட்ட புதுவை தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறதா? புதுவையை சூறையாடிய ஃபெஞ்சல் புயல் இன்று காலைக்கு மேல் படிப்படியாக குறைந்ததா? காலை மழை முற்றிலுமாக ஓய்ந்த நிலையில் நகரப்பகுதியில் படிப்படியாக வெள்ளம் வடிந்தது. வாய்க்கால் வழியாக தண்ணீரை வெளியேற்ற பொக்லைன் உள்ளிட்ட இயந்திரங்கள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? இதன் காரணமாக இன்று காலை இந்திரா காந்தி சதுக்கம், ராஜீவ்காந்தி சதுக்கம், நெல்லித்தோப்பு, மறைமலை அடிகள் சாலை, புதுச்சேரி கடலூர் சாலை உள்ளிட்ட இடங்களில் இடுப்பளவு தேங்கியிருந்த பெரும்பாலான வெள்ளம் வெளியேற்றப்பட்டது. நகர பகுதிகளில் உள்ள சாலைகள், தெருக்கள் இன்று சகஜ நிலையில் காணப்பட்டது. கடைகள், வணிக நிறுவனங்கள், ஹோட்டல்கள், பால் பூத்துகள் திறக்கப்பட்டு வருகின்றன. இதனால் உணவு உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் கிடைப்பதால் மக்கள் இயல்பு நிலைக்கு படிப்படியாக திரும்பி வருகின்றனர். வெளியூர் மாவட்ட மாநில பேருந்துகளின் சேவை மீண்டும் தொடங்கியது. அது மட்டுமன்றி ஆட்டோ டெம்போக்கள் வழக்கம் போல இயங்கின. ஃபெஞ்சல் புயல் பாதிப்பில் ஏற்பட்டுள்ள இழப்புகள் குறித்த கணக்கெடுக்கும் பணிகளை மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது. சேத விவரங்கள், உயிரிழப்பு தகவல்கள், வீடுகளில் மூழ்கிய பொருட்கள் குறித்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது.
கனமழையால் புதுவையின் பல்வேறு இடங்களில் சாலைகள் சேதமடைந்துள்ளது. பெரும்பாலான சாலைகள் சேறும் சகதியுமாக காணப்படுவதால் பொதுமக்கள் வெளியில் செல்ல முடியாமல் உள்ளனர். புதுவை மழை வெள்ளத்திற்கு ஆறு பேர் இதுவரை உயிரிழந்துள்ளனர். புதுவையை அடுத்த பக்கிரிப்பாளையம் ரைஸ் மில் வீதியை சேர்ந்தவர் சேகர். இவருக்கு திருமணமாகி தாட்சாயணி என்ற மனைவியும் ஐந்து வயதில் மகன் மற்றும் ஆறு மாதத்தில் ஒரு பெண் குழந்தை உள்ளதா. நேற்றிரவு சேகர் வேலை விஷயமாக சேதராப்பட்டு பகுதிக்கு வந்துள்ளார். இரவு ஏழு மணி அளவில் துத்திப்பட்டில் இருந்து ஊசுட்டேரிக்கு செல்லும் வாய்க்காலில் இயற்கை உபாதை கழித்துவிட்டு கால் கழுவச் சென்றுள்ளார். அப்போது வாய்க்காலில் பெருக்கெடுத்து ஓடிய மழை நீரில் தவறி விழுந்து அடித்துச் செல்லப்பட்டார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனே இது குறித்து தீயணைப்பு நிலையத்திற்கும் சேதராப்பட்டு போலீசாருக்கும் தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் அவரை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இரவு நேரம் என்பதால் தேடுதல் பணியில் தொய்வு ஏற்பட்டதா. இதனையடுத்து இன்று காலை முதல் மீண்டும் தேடுதல் பணி தீவிரமடைந்தது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதேபோல நேற்று முதலியார்பேட்டை தியாக முதலியார் ஹவுசிங் போர்டை சேர்ந்த ராஜு என்கிற பெயிண்டர் மதுபோதையில் சோபாவில் இருந்து கீழே தவறி மழை நீரில் விழுந்தார். இதில் அவர் உயிரிழந்தார். இது குறித்து முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேபோல கோவிந்தசாலை முடக்கு கோவில் தெருவை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் முருகேசன், முதலியார்பேட்டை கி உழந்தை கீரப்பாளையத்தை சேர்ந்த செல்வகுமார் மற்றும் அடையாளம் தெரியாத இரண்டு பேர் என்று மழைநீரில் ஆறு பேர் பலியாகியுள்ளனர். மின்சாரம் வழங்குவதில் தாமதம் ஏன் என்று மின்துறை விளக்கம் அளித்துள்ளது. புதுச்சேரியில் பதினைந்து துணை மின் நிலையங்கள் உள்ளன. இவை அனைத்தும் மழை வெள்ளம் சூழ்ந்து வெள்ளம் வடியாமல் உள்ளது. இதன் காரணமாகவே உடனடியாக மின்சாரம் வழங்கப்படவில்லை. வெங்கடா நகர், மரப்பாலம், பாகூர் துணை மின் நிலையம் உள்ளிட்ட முக்கிய துணை மின் நிலையங்களுக்குள் அனைத்தும் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. வெள்ள நீர் இருக்கும்போது மின் இணைப்பு கொடுப்பது ஆபத்தானது என்பதால் மின் இணைப்பு கொடுக்கப்படாமல் உள்ளது. இரவு பகலாக மழைநீரை வெளியேற்றும் பணி நடைபெற்று வருகிறது. வணிக வளாகங்கள், வர்த்தக கடைகள் நிறைந்த புல்வார் பகுதியை பொறுத்தவரை எண்பது சதவிகிதம் வெங்கடா நகர் துணை மின் நிலையம் மூலமாகவும் இருபது சதவிகிதம் மரப்பாலம் துணை மின் நிலையம் மூலமாகவும் மின்சாரம் பெறுகிறது. ஆனால் இரண்டு துணை மின் நிலையங்களிலும் மழைநீர் தேங்கியுள்ளதால் உடனடியாக மின் இணைப்பு கொடுக்கப்படவில்லை. இருப்பினும் வெள்ள நீரை வெளியேற்றி மின்சாரத்தை வழங்கும் பணியில் மின்துறை ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். புதுவையில் கடல் மழைநீரை உள்வாங்காததால் நகரப்பகுதிகளில் மழைநீர் தேங்கி நின்றது. புதுச்சேரியில் எவ்வளவு கனமழை பெய்தாலும் மழை நின்ற ஒரு சில மணி நேரங்களில் வெள்ள நீர் கடலுக்கு போய்விடும். பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் கடலை நோக்கி தங்கு தடையின்றி செல்லும் வகையில் வாய்க்கால்கள் அனைத்தும் கட்டப்பட்டு நகரை உருவாக்கியுள்ளனர். இதனால் கனமழை பெய்த ஒரு சில நேரத்திற்கு பிறகு சாலையிலோ குடியிருப்பு பகுதிகளிலோ மழை நீரை பார்க்க முடியாது.
அதே நேரத்தில் உப்பனாறு வாய்க்கால் வழியாகத்தான் பெரும்பாலான நகரப்பகுதி மழைநீர் கடலுக்கு செல்கிறதா. புயல் மழையால் உப்பனாறு வாய்க்கால் பெருக்கெடுத்து வெள்ள நீர் ஓடியது. ஆனால் கடல் உள்வாங்கவில்லை. ஏனெனில் கடந்த சனிக்கிழமை அமாவாசை தினம் என்பதால் கடல் அலைகள் ஆக்ரோஷமாக இருந்தது. கடல் சீற்றம் தடுத்ததால் வெள்ள நீர் உள்வாங்கவில்லை. இதனால் உப்பனாற்றில் பெருக்கெடுத்த தண்ணீர் அருகிலுள்ள குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்தது. வழக்கமாக கென்னடி நகர், திடீ நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள நீர் புகும். இதற்கு தயாரான நிலையில்தான் அந்த பகுதி மக்களும் இருப்பர். நேற்று முன்தினம் இரவு வெள்ள நீர் அதனையும் தாண்டி தென்னஞ்சாலை பகுதியை மறைமலை அடிகள் சாலை வரை வந்தது. இதனால் அந்த பகுதிகளில் உள்ள வீடுகளில் நள்ளிரவில் மழைநீர் புகுந்தது. வெள்ளம் இதுவரை பாதிக்காத பகுதிகளில் கூட மழைநீர் புகுந்ததால் மக்கள் பதற்றம் அடைந்தனர். ஒரு சில பகுதிகளில் பிளாஸ்டிக் மரக்கழிவு குப்பை அடைத்திருப்பதால் மழைநீர் தேங்கியுள்ளது. அதனை அப்புறப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் புதுவையில் பத்து கிராமங்கள் தீவு போல காட்சியளிக்கின்றன. ஃபெஞ்சல் புயல் காரணமாக ஏற்பட்ட கனமழையில் புதுச்சேரி முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. பாகூரை ஒட்டியுள்ள தமிழக பகுதியான கரைமேடு, அழகிய நத்தம், உள்ளேரிப்பட்டு ஆகிய கிராமங்களிலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்திலிருந்து தப்பிக்க அப்பகுதி மக்கள் சிலர் வீடுகளின் மேல் தளத்தில் தஞ்சமடைந்தனர். சிலர் வீட்டில் உள்ள பொருட்களை வெளியேறி முன்னெச்சரிக்கை அருகிலுள்ள பள்ளி மற்றும் அரசு கட்டிட பாதுகாப்பு முகாம்களுக்கு சென்றனர். ஆற்றில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பாகூர் ஏரியிலும் நீர்வரத்து அதிகரித்து கொண்டே வருகிறதா. இதனால் ஏரி உடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதோடு சேலியமேடு ஓடையில் வெள்ளப்பெருக்கு நிலவி அதனை சுற்றியுள்ள மேல் அழிஞ்சிப்பட்டு, ரெட்டிச்சாவடி உள்ளிட்ட கிராமங்களில் வெள்ளம் ஊருக்குள் புகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். புதுச்சேரி அதை ஒட்டிய தமிழக பகுதியில் உள்ள ஐம்பது கிராமங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளை ஆற்று வெள்ளம் சூழ்ந்துள்ளதா. இதில் பத்து கிராமங்கள் துண்டிக்கப்பட்டு தனி தீவு போல காட்சியளிக்கிறது. அங்குள்ளவர்கள் படகுகள் மூலம் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அரியாங்குப்பம் ஐயப்பன் கோவிலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு அரியாங்குப்பத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்பன் கோவிலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணை செயலாளரும் மதர் தெரேசா ஃபவுண்டேஷன் முனைவர் மற்றும் சரண் அறக்கட்டளை நிறுவனமான லாவண்யா ஐயப்பன் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து வழிபாடு நடத்தினார். கோவிலில் வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஆறுமுகம், அழகானந்தம், ஐயப்பன் மகாசரன், பிரகாஷ், ரூபன், அஜித், கோவர்தன், தீபக் மற்றும் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
மத்தியாஸ் கான்வென்ட்டில் மழைநீர் சூழ்ந்ததால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். ஃபெஞ்சல் புயல் காரணமாக புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகள் பெரும் பாதிக்கப்பட்டுள்ளதா. புனித பிரான்சிஸ் சவேரியார் கான்வென்ட், புனித சவேரியா குழந்தைகள் காப்பகம் மற்றும் புனித மத்தியாஸ் மேல்நிலைப் பள்ளியில் மழைநீர் புகுதல் அதிகரித்துள்ளதா. இரவு முழுவதும் பெய்த கனமழையால் வளாகம் முழுவதும் நீரால் நிரம்பியுள்ளது. கான்வென்ட்டை சுற்றியுள்ள பகுதியில் நீர் செல்லும் கால்வாய்கள் அடைக்கப்பட்டதால் சாக்கடை தண்ணீர் முழுவதும் பள்ளி மற்றும் கான்வென்ட்டில் புகுந்துள்ளதா. இடுப்பளவிற்கு மேல் தண்ணீர் வந்ததால் அடித்தளத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்ததா. தண்ணீரில் பூரான், தவளை, தேள் போன்ற விஷ ஜந்துக்களும் அடித்துச் செல்லப்பட்டிருந்ததா. மின்சாரம் முழுவதும் துண்டிக்கப்பட்ட நிலையில் வெளியில் சென்று யாருக்கும் எந்த தகவலும் சொல்ல முடியாத சூழலில் அங்கிருந்த மாணவர்கள் அவதிக்குள்ளாயினர். மரக்காணம் பகுதியில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் இசிஆர் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மரக்காணம் மாவட்டம் பலத்த சேதமடைந்துள்ளது. மரக்காணத்தில் உள்ள ஓங்கூர் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் மரக்காணம் அருகே உள்ள குவானிமேடு பகுதியில் இருந்து மண்டகப்பட்டு, வெள்ளங்கொண்ட அகரம் உள்ளிட்ட ஐந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு எடுத்துச் செல்லும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் புதுப்பேட்டை, வெள்ளங்கொண்ட அகரம், மண்டகப்பட்டு ஆகிய கிராமங்களில் இருக்கும் மக்கள் செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு வழியாக இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் சுற்றி மரக்காணம் வருகின்றனர். ஓங்கூர் ஆற்றில் இருந்து வரும் தண்ணீர் மரக்காணத்தில் உள்ள கிராமங்களின் வழியாக சென்று பக்கிங்காம் கால்வாய் வழியாக கடலில் கலந்துவிடும். இந்நிலையில் இப்பகுதியில் உள்ள ஓடை தூர்வாரப்படாமல் இருப்பதால் மழை நீரானது விளைநிலங்களுக்குள் புகுந்துள்ளது. இதனால் பயிர்கள் சேதமடைந்தது. அப்பகுதியில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டும் பணி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கட்டும் பணிகள் தொடங்கப்பட்டது. ஆனால் தற்போது வரை பாலம் கட்டும் பணியானது ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் தரைப்பாலம் நீரில் மூழ்கி இரண்டு கிராமங்களுக்கும் இடையில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ஆரியபாளையத்தில் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தை ஆரியபாளையம் பாலத்திலிருந்து பொதுமக்கள் செல்ஃபி எடுத்து ரசித்து மகிழ்ந்தனர். புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் பெய்த கனமழை காரணமாக வீடூர் அணை நிரம்பியது. இதனையடுத்து அதிலிருந்து தண்ணீர் தற்போது திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த தண்ணீரானது சங்கராபரணி ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதன் காரணமாக புதுச்சேரி விழுப்புரம் செல்லும் சாலையில் உள்ள புதுச்சேரி ஆரியப்பாளையம் மேம்பாலத்தின் மேல் தண்ணீர் மூழ்கடித்து செல்வதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த பாலத்தின் அருகே தற்போது புதிய பாலம் கட்டப்பட்டுள்ளதால் அதன் மீது ஏறி நின்று ஏராளமான பொதுமக்கள் ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தை பார்வையிடுகின்றனர். சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்போதுதான் ஆரியப்பாளையம் மேம்பாலத்தை மூழ்கடித்தபடி ஆற்று வெள்ளம் செல்வது குறிப்பிடத்தக்கதா. இந்த காட்டாற்று வெள்ளத்தை பார்வையிட ஏராளமான பொதுமக்கள் பாலத்தில் குவிந்து ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தை ரசித்தும் செல்ஃபி எடுத்தபடியும் நின்று கொண்டிருந்தனர். அங்கு வந்த போலீசார் அவர்களை எச்சரித்து வெளியேறுமாறு உத்தரவிட்டனர். மழை வெள்ளம் காரணமாக ஆற்றோரம் உள்ள குடியிருப்பு பகுதிகளிலும் மழைநீர் சூழ்ந்ததால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
வீடுகள் முழுவதும் தண்ணீர் மூழ்கியதன் காரணமாக அப்பகுதியின் மக்கள் முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்று இருபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மழை நிவாரணமாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. இயல்பு நிலைக்கு திரும்பும் புதுவை, மழைநீரை வெளியேற்றும் பணியில் ஊழியர்கள். வெள்ளத்தில் அடித்துச் சென்ற ஓட்டுநர், இதுவரை மழைக்கு ஆறு பேர் உயிரிழப்பு. மின்சாரம் வழங்குவதில் தாமதம் ஏன்? மின்துறை விளக்கம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.